ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட day forty five November நைன்டீன்த்தோட episode promo one தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு சொல்கிறாரு, யார் யார் வந்துட்டு ஒரு டீம்லேருந்து மிச்சம் இருக்கிற ரெண்டு டீமுக்கான வந்துட்டு பெஸ்ட் அண்ட் வர்ஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் வந்துட்டு சொல்லணும். அதாவது அவங்கவுங்க டீமில் இருக்கிறவங்களுக்கே அவங்கவுங்க வந்துட்டு நாமினேட் பண்ணணும். நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் பெஸ்ட்டு வர்ஸ்ட்டு பர்ஃபார்மர் உங்கள் டீம்லேருந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறது வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் இவர் டீமில் அமித், அதாவது ரம்யா டீமில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மராக அமித்தை செலக்ட் பண்ணுறாங்க, வர்ஸ்ட்டு பர்ஃபார்மராக ரம்யாவை செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்தது சாம்பார் ஸ்குவாட்ஸில் பார்த்தீங்கன்னா கனியை பெஸ்ட்டும் வர்ஸ்ட்டாக சாண்ட்ராவையும் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரஜனை வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மரையும் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா விக்ரமையும் வந்துட்டு சூஸ் பண்ணாங்க. இது மூணுத்துலேயும் ஒரு ரிலேஷன்ஷிப் என்ன இருக்குன்னா, மூணு பேருமே வந்துட்டு அந்த கே அந்த டீமோட லீடர்ஸாக இருக்காங்க. ரம்யா, சாண்ட்ரா, விக்ரம் மூணு பேருமே இருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே ஃபஸ்ட்டுன்றதுல குத்தி வச்சுருக்காங்க. என்ன நடக்க போகுது, இதை வச்சு ஃபைட் பண்ண போகிறாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.